வாங்க உறவுகளே, வாழைக்காய் பஜ்ஜி போடலாம். ஒரு காய் பறித்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் தோட்டத்து காய் கொஞ்சம் அப்படியே பழுக்கிற கண்டிஷன் வந்துடுச்சு, பரவாயில்ல. சீவி வச்சிட்டேன் வாழைக்காய் சீவியில். ஒரு 15 பீஸ் வரும். எண்ணெய் ஊற்றி காயுது. எண்ணெய் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். நல்லா காயிட்டோம், அப்போ தான் பஜ்ஜி நல்லா உப்பி வரும். சங்கர் கடலை மாவு கொஞ்சம் கலந்து பெருங்காயத்தூள், வர மிளகாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள் போட்டேன். கொஞ்சம் இட்லி சோடா போட்டிருக்கேன். மாவு கலந்து ரெடியாக இருக்குது. பஜ்ஜிக்கு வந்து நல்லா உப்பும் காரமும் சுருக்குன்னு இருக்கணும் நல்லா, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். போட்டு பார்த்துடலாமா? ஏய், நல்லா உப்பிரு. வீடியோ பார்க்குறாங்க எல்லாரும். வா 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 வா, சூப்பர். இது எங்கள் தோட்டத்திலே இருந்த காய். ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன். ஒரு சிலர் கலர் பொடி போடுவாங்க, நாங்கள் போடுறதில்ல. இதே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அது எங்கள் அம்மாலாம் செஞ்சாங்கன்னா அரிசி கொஞ்சம் ஊற வச்சு வந்துட்டாங்க பாருங்கள். பஜ்ஜி வாசம் அடித்தோன்னையும் ஸ்நாக்ஸ் வாசம் அடித்தோன்னையும் எங்கள் பூனை வந்துட்டாங்க. ஒரு கவர் சவுண்டு கூட கேட்கக்கூடாது. அரிசி கொஞ்சம் புழுங்கல் அரிசி ஊற வச்சு அதில் கொஞ்சம் இஞ்சி, வரமிளகாய், 2 கருவேப்பிலை போட்டு நல்லா ஆட்டி இதில் கலந்துருவாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எண்ணெயே இழுக்கலை, நல்லா சூப்பராக இருக்குது. அரிசி மாவும் இருக்குது, நான் போடலை, நானே அரைச்சி வச்சுருக்கிறேன். ரேஷன் அரிசி, பச்சை அரிசி அரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் செய்கிறேன் பாருங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது மூணும் கடையில் வாங்கினா 20 25 ரூபா வரும். எங்கள் பேரன் இருந்தால் ஸ்ரீமகளன் இதுக்கு சட்னி கேட்பாங்க. அந்த பீச்சில் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பாப்பம்மா எனக்கு சட்னி வேணும், பஜ்ஜி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். தங்கம் லீவில் வந்தாங்க, செஞ்சும் கொடுத்தான். இந்த இதுலேயே வச்சிடலாம். பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. இந்த இதுலேயே வச்சுட்டேன். இன்னும் ஒரு 3 போட்டுருவோம். பஜ்ஜிக்கு வந்து நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். வாங்க வாங்க வாங்க. அவ்வளோதான், இன்னும் ஒரு கொஞ்சம் தான் வரும். மாவு கம்மியாக தான் கலந்தேன். சரி உறவுகளே, வாங்க, சூப்பராக இருக்குது. சூடு. வா போடுறோம் வாங்க. பூனாச்சு ஆவி பறக்க சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி. எங்கள் வாழைக்காயே பாருங்கள், இதில் தான் ஒரு காய் போட்டேன். மிளகாய் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மிளகாய் செடி சூப்பர், நல்ல காரம், நல்ல மிளகா. மழை வருதுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி உறவுகளே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இன்னும் ஒரு 10-15 பஜ்ஜி வரும், அவ்வளோதான். மாவு கம்மியாக தான் கலந்துருக்கிறேன். ஓகே பாய். நாங்கள் சாப்பிட்றோம். டீ வச்சாச்சு. ஓகே பாய் உறவுகளே. இந்த சகோதரிக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, நன்றி நன்றி நன்றி.